Jeans படத்தோட அன்று நடிகர்கள் எப்படி இருந்தாங்க, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடிகர்கள் எப்படி இருக்காங்க தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஏப்ரல் இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படத்தோட டைரக்டர் எஸ் சங்கர், மியூசிக் வந்து ஏ ரகுமான். மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம். இந்த படத்தில் நடித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா Prashanth, Aishwarya Rai, Nassar, Lakshmi, Raju Sundaram, Rathika, Sarathkumar, Senthil, S V Sekar, Janaki Ganesh, Geetha, Gandhimathi, S N Lakshmi, Craig Brosnan. இதோட இந்த படம் வருஷம் செலிப்ரேஷனாக இந்த படம் கொண்டாடப்படுகிறது. ரொம்ப மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம்.